சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானமைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே தனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென்ன குறை வேலை செப்பு கையிலை மலை நாதர் பெற்ற குமரானே. கடக புயர் மீறதந்த மணியன பொன் மாலை சச்சை கமழும் மன மார்கடப்ப பணிவோனே. தருணமிதையா மிகுந்த கணமதுரு நீர் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதல பாத பத்ம மதுனிதமும் மே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தில் முருகோனே. கடக புயர் மீத மன மணியணி கொள் மாலை செச்சை கமழுமணி மார்கடப்ப மணிவோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தில் முருகோனே. அழகு திருவேரக பெருமானு கரகரோகர, வள்ளி மணவாள கரகரோகரம்.